வணக்கம்.
வணக்கம். யாழ் மறை அலை தொலைக்காட்சியின் கத்தோலிக்க செய்திகள். செய்தி ஆசிரியர் அருட்தந்தை ANTON STEPHEN. செய்திகளுடன் இணைந்திருப்பவர்கள் ஹெமல்டினா யூதாசகர்,
ஜெரிக்ஷா ஜூட்சன்.
விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் தலைப்புச் செய்திகள். திருத்தந்தையின் அடக்கச் சடங்கிற்கு VATICAN பெருங்கோவில் வளாகத்தில் லட்சக்கணக்கான மக்கள் ஒன்று கூடினர்.
திருத்தந்தை பிரான்சிஸ் ஓர் இறைமனிதர், இயேசு சபை தலைமையகம்.
திருத்தந்தையின் உடல் புனித மேரி மேஜர் பெருங்கோவிலில் உரிய மரியாதைகளுடன் நல்லடக்கம்.
புதிய திருத்தந்தையை தெரிவு செய்யும் பணிகள் சில நாட்களில் ஆரம்பம்.
திருத்தந்தையின் மறைவையொட்டி உலகெங்கும் இரங்கல் திருப்பலிகள், லட்சக்கணக்கான மக்கள் அஞ்சலி.
2019ஆம் ஆண்டு உயிர்ப்பு ஞாயிறு குண்டு தாக்குதலின் 6ஆம் ஆண்டு நினைவு நாள்.
விரிவான செய்திகள். இறைபதமடைந்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் இறுதிச் சடங்கு திருவழிபாட்டு நிகழ்வு திருத்தந்தையர்களுக்குரிய இறுதி திருச்சடங்குகள் நிறைவேற்றும் சட்ட விதிகளின்படி 26ஆம் தேதி சனிக்கிழமை இன்று நடைபெற்றது. கர்தினால்கள் அவையின் தலைவர் கர்தினால் ஜொவானி பத்திஸ்தா ரே அவர்களின் தலைமையில் VATICAN புனித பேதுரு வளாகத்தில் நடைபெற்ற இந்நிகழ்வில் திருப்பலியும் திருப்பலி நிறைவில் இரங்கல் செய்தி மற்றும் பிரியாவிடை வழங்கும் நிகழ்வும் இடம்பெற்றதுடன் தொடர்ந்து திருத்தந்தையின் உடலை தாங்கிய அடக்கப்பட்டி புனித பேதுரு பெருங்கோவிலினுள்ளே கொண்டு செல்லப்பட்டது. பின்னர் நல்லடக்கத்திற்காக புனித மேரி மேஜர் பெருங்கோவிலுக்குள் எடுத்துச் செல்லப்பட்ட திருத்தந்தையின் உடல் அங்கு அடக்கம் செய்யப்பட்டது. இந்நிகழ்வில் முதுபெரும் தந்தையர்கள், கர்தினால்கள், ஆயர்கள், அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து திருத்தந்தையின் ஆன்ம இளைப்பாற்றிக்காக செபித்தனர். இறப்பின் பின்னர் அவரது இல்லமாகிய சாந்தா மார்த்தா இல்லத்தில் வைக்கப்பட்ட திருத்தந்தையின் உடல் 23ஆம் தேதி புதன்கிழமை சாந்தா மார்த்தா வளாகம் வழியாக சிறப்பு செப வழிபாட்டுடன் VATICAN புனித பேதுரு பெருங்கோவிலுக்குள் பவனியாக எடுத்துச் செல்லப்பட்டு புனித பேதுரு பெருங்கோவிலின் முன்புற நுழைவாயில் வழியாக ஆலயத்திற்குள் எடுத்துச் செல்லப்பட்டது. மெழுகுதிரிகள் ஏந்திய பீடப்பணியாளர்கள் மற்றும் அருள் பணியாளர்களுடன் பெருங்கோவிலின் மணிகள் இடைவிடாது ஒலி எழுப்ப சாந்தா மார்த்தா இல்லத்திலிருந்து புறப்பட்ட பவனியில் ஆயர்கள் மற்றும் கர்தினால்களை தொடர்ந்து திருத்தந்தையின் உடல் தாங்கிய பெட்டியை உதவியாளர்கள் சுமந்து வந்தனர். அவர்களை சுற்றி சுவிஸ் காவலர்களும் மெழுகுதிரி ஏந்திய VATICAN பணியாளர்களும் திருத்தந்தையின் உடலை தாங்கிய பெட்டியுடன் நடந்து வந்து மரியாதை செலுத்தினர். திருத்தந்தையின் உடல் VATICAN புனித பேதுரு பெருங்கோவிலின் வளாகத்தை வந்தடைந்தது. வளாகத்தில் கூடியிருந்த 20,000த்திற்கும் அதிகமான மக்கள் இடைவிடாது கரவொலி எழுப்பி திருத்தந்தையின் உடலை வரவேற்றனர். அங்கு மக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்ட திருத்தந்தையின் உடலை இறுதியாக பெட்டியில் வைத்து மூடும் வழிபாட்டுச் சடங்கு வெள்ளிக்கிழமை நேற்றைய தினம் இத்தாலிய நேரம் இரவு 8 மணிக்கு இடம்பெற்றது. கெமர்லெங்கோ எனப்படும் திருத்தந்தையின் திருத்துணைவர் குழுவின் கருவூல தலைவர் கர்தினால் கெவின் ஃபெரல் அவர்கள் தலைமை தாங்கி நடத்தினார். கர்தினால்கள் Giovanni Battista Re, Pietro Parolin, Roger Mahony, Dominique Mamberti, Mauro Gambetti, Baldassare Reina, Konrad Krajewski ஆகியோர் முன்னிலையில் திருத்தந்தையின் அடக்கப்பட்டி மூடப்பட்டு முத்திரையிடப்பட்டது. 1957ஆம் ஆண்டு தனது 20வது வயதிலேயே மூச்சுக்குழல் நோயால் பாதிக்கப்பட்டு தனது நுரையீரலின் ஒரு பகுதியை இழந்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் சுவாச குழல் அழற்சி நோய் சிகிச்சை பெறுவதற்காக மாசி மாதம் 14ஆம் திகதி ரோம் நகரின் அகுஸ்தீனோ ஜெமெல்லி மருத்துவமனையில் 38 நாட்கள் அனுமதிக்கப்பட்டு கடந்த மாதம் 23ஆம் திகதி தனது இல்லம் திரும்பினார். தொடர்ந்து உயிர்த்த ஞாயிறு தினத்தன்று VATICAN தூய பேதுரு பெருங்கோவிலில் நடைபெற்ற உயிர்ப்பு பெருவிழா திருப்பலியின் நிறைவில் ஊருக்கும் உலகுக்கும் என்ற ஊர்பி எத் ஓர்பி சிறப்பு செய்தியை வழங்குவதற்காக நடுமாடத்திற்கு வந்து திருப்பயணிகளை வாழ்த்தி செய்தியின் நிறைவில் VATICAN வளாகத்தில் கூடியிருந்த 50,000த்திற்கும் மேற்பட்ட திருப்பயணிகளின் நடுவில் திறந்த காரில் வலம் வந்து திருப்பயணிகளை சந்தித்து ஆசீர் வழங்கிய நிலையில் 21ஆம் தேதி திங்கட்கிழமை இறைவனடி சேர்ந்துள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது.
திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் உடல் ஏற்கனவே எழுதி வைத்துள்ள அவரின் விருப்பப்படி வத்திக்கானுக்கு வெளியே ஏறக்குறைய 5 கிலோமீட்டர்கள் தொலைவில் உள்ள புனித மேரி மேஜர் பெருங்கோவிலில் உரிய மரியாதைகளுடன் அடக்கம் செய்யப்பட்டது. என் வாழ்நாள் முழுவதும் ஓர் அருட்பணியாளராகவும் ஆயராகவும் எனது ஊழியத்தின் போது நான் எப்போதும் என்னை நம் ஆண்டவரின் அன்னையாம் புனித கன்னி மரியாவிடம் ஒப்படைத்து அவரில் ஆழ்ந்த நம்பிக்கை கொண்டு வந்துள்ளேன். இந்த காரணத்திற்காக நான் உயிர்த்தெழும் அந்நாளுக்காக எனது உடல் புனித மேரி மேஜர் பெருங்கோவிலில் நல்லடக்கம் செய்யப்பட வேண்டும் என வேண்டுகின்றேன் என்று தன் கடைசி விருப்ப பத்திரத்தில் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் தெரிவித்திருந்தார். தான் திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட்ட அடுத்த நாள் காலையில், அதாவது 2013ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 14ஆம் தேதி புனித மேரி மேஜர் பேராலயத்திற்கு பயணம் செய்து அன்னை மரியா திருவுருவத்தின் முன் செபித்து தன் பணிகளை ஆரம்பித்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள், எனது மண்ணக வாழ்வின் இறுதி பயணம் பழம்பெருமை வாய்ந்த இந்த மரியன்னை பெருங்கோவிலில் முடிவடைய வேண்டும் என நான் விரும்புகின்றேன் என சுட்டிக்காட்டியுள்ளதுடன், எனது ஒவ்வொரு திருத்தூது பயணத்தின் தொடக்கத்திலும் முடிவிலும் இறைவேண்டல் செய்ய நான் இங்கே வருகின்றேன் என்றும் நம்பிக்கையுடன் எனது உள்ளத்தின் நோக்கங்களை புனிதமிகு அன்னை மரியாவிடம் ஒப்படைத்து அவருடைய இளகிய மற்றும் தாய்வழி கவனிப்புக்கு நன்றி செலுத்துகின்றேன் என்று முறுக்கமாக அதில் கூறியுள்ளார். பெருங்கோவிலில் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் அடிக்கடி சென்று செபிக்கும் அன்னை மரியா திருவுருவப்படம் உள்ள சிற்றாலயத்துக்கு அருகில் வெகு எளிமையானதாக இவரின் கல்லறை தயாரிக்கப்பட்டிருந்தது. இலத்தீன் மொழியில் திருத்தந்தையின் பெயர் பிரான்சிஸ்குஸ் என்று மட்டுமே பொறிக்கப்பட்டுள்ள இந்த கல்லறைக்கான பளிங்கு கற்கள் இத்தாலியின் லிகூரியா மாநிலத்திலிருந்து கொண்டுவரப்பட்டது. அர்ஜென்டினா நாட்டிற்கு குடிபெயரும் முன் இத்திருத்தந்தையின் தாத்தா பாட்டி இம்மாநிலத்திலேயே வாழ்ந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. மேரி மேஜர் பெருங்கோவிலுக்குள் சலுஸ் பொப்புலி ரொமானி என்ற பெயரில் அன்னை மரியா திருவுருவப்படம் வைக்கப்பட்டிருக்கும் பவுல் சிற்றாலயத்திற்கும் சோசா சிற்றாலயத்துக்கும் இடையே திருத்தந்தையின் கல்லறை இடம்பெற்றுள்ளது. அன்னை மரியாவின் திருவுருவப்படம் வைக்கப்பட்டிருக்கும் சிற்றாலயம் 1611ஆம் ஆண்டு திருத்தந்தை ஐந்தாம் பவுல் அவர்களால் கட்டப்பட துவங்கியதால் பவுலின் சிற்றாலயம் என்ற பெயரை தாங்கி நிற்கிறது. இச்சிற்றாலயத்துக்கு அருகில் இருக்கும் சோசா சிற்றாலயம் இரு சகோதர கர்தினால்களின் கல்லறைகளை தாங்கி நிற்கின்றது. குய்தோ அஸ்கானியா ஸ்போசா மற்றும் அலெசாந்திரா ஸ்போசா என்ற இரு கர்தினால் சகோதரர்கள் பிரபல கலைஞர் மைக்கேல் ஆஞ்சலோ அவர்களின் துணையுடன் இச்சிற்றாலயத்தை வடிவமைக்க துவங்கினர். அவர்களின் குடும்ப பெயரால் இந்த சிற்றாலயம் அறியப்படுகிறது. இவ்விரு சிற்றாலயங்களுக்கும் இடையில் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் கல்லறை தரையில் மிக எளிமையானதாக இடம்பெற்றுள்ளது.
திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் ஓர் இறைமனிதராக வாழ்ந்தார் என ரோமையில் உள்ள அனைத்துலக இயேசு சபை தலைவர் அருள்பணியாளர் அர்துரே சோசா அவர்கள் புகழாரம் சூட்டியுள்ளார். கடந்த 23ஆம் தேதி புதன்கிழமை ரோமையில் உள்ள இயேசு சபை தலைமையகத்தில் இடம்பெற்ற பத்திரிகையாளர் சந்திப்பிலேயே இவ்வாறு மறைந்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களுக்கு புகழ் மாலை சூட்டிய இயேசு சபை தலைவர் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் எல்லோரையும் திருப்திப்படுத்த வேண்டுமென்றோ அல்லது தான் செய்யும் செயல்களுக்கு விளம்பரம் தேடிக்கொள்ள வேண்டுமென்றோ விரும்பியதில்லை என சுட்டிக்காட்டி, திருத்தந்தையின் வாழ்க்கையும் தலைமைத்துவமும் அவரது ஆன்மீக அனுபவத்திலும் இறை திருவுளப்படி வாழ்வதற்கான அர்ப்பணிப்பிலும் ஆழமாக வேரூன்றியிருந்ததுடன் உலகை அனைவருக்கும் நீதியான மற்றும் மனித மாண்பு நிறைந்த இல்லமாக மாற்றுவதை நோக்கமாக கொண்டிருந்தன என்றும் எடுத்துரைத்துள்ளார். அத்துடன் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் மக்கள் செல்வாக்கால் இயக்கப்படவில்லை, மாறாக தெளிந்து தேர்தல், உரையாடல் மற்றும் இறைவேண்டலால் இயக்கப்பட்டார் என்றும் காலத்தின் அறிகுறிகளுக்கு ஏற்ப செயல்படவும் கடவுளின் பரிவிரக்கத்தை பற்றிய அவரது புரிதலுக்கேற்ப வாழ்ந்திடவும் கடும் முயற்சி செய்தார் என்றும் மேலும் அவர் அச்செய்தியில் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் சிக்கல் நிறைந்த மனித தன்மையை ஏற்றுக்கொண்டு கலாச்சாரங்கள் முழுவதன் ஒன்றிப்பை ஆதரித்தார் என எடுத்துரைத்த அருள்பணியாளர் சோசா அவர்கள் திருத்தந்தை எப்போதும் சகோதரத்துவம், மனித மாண்பு மற்றும் ஒன்றிப்பை ஊக்குவித்தார் எனவும் கோடிட்டு காட்டியுள்ளார். இறைபதமடைந்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களுக்கு பின் திரு அவையின் எதிர்காலம் குறித்த கரிசனையை ஒப்புக்கொண்ட அருள்பணியாளர் அர்துரே சோசா அவர்கள் அடுத்த திருத்தந்தையை தேர்ந்தெடுப்பதில் தூய ஆவியார் வழிகாட்டுவார் என்பதில் தனக்கு நம்பிக்கை உண்டு என்பதையும் செய்தியாளர்களிடம் வலியுறுத்தினார்.
இவ்வாரத்தில் கொண்டாடப்படும் விழாக்களும் நினைவு கூறப்படும் புனிதர்களும்.
சித்திரை மாதம் 28ஆம் தேதி திங்கட்கிழமை மறைபணியாளர் மொன்ஃபர்ட் நகர் புனித லூயி மரிய கிரஞ்ஞோ மற்றும் மறைபணியாளரும் மறை சாட்சியுமான புனித பியர் சானல் நினைவு நாள். சித்திரை மாதம் 29ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை கன்னியும் மறைவல்லுனருமாகிய சியன்னா நகர் புனித கெத்தரின் நினைவு நாள்.
சித்திரை மாதம் 30ஆம் தேதி புதன்கிழமை திருத்தந்தை புனித ஐந்தாம் பயஸ் நினைவு நாள். வைகாசி மாதம் 1ஆம் தேதி வியாழக்கிழமை தொழிலாளர் தினம், தொழிலாளரான புனித ஜோசேப்பு நினைவு நாள். வைகாசி மாதம் 2ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ஆயரும் மறைவல்லுநருமாகிய புனித அத்தனாசியு நினைவு நாள். வைகாசி மாதம் 3ஆம் தேதி சனிக்கிழமை திருத்தூதர்கள் புனிதர்கள் பிலிப்பு யாக்கோப்பு விழா.
இவ்வாரத்தில் இப்புனிதர்களை நினைவு கூர்ந்து இவர்கள் எமக்கு விட்டுச் சென்ற வாழ்வின் படிப்பினைகளை பின்பற்றி எமது நம்பிக்கை வாழ்வில் உறுதி கொள்வோம்.
செய்திகள் தொடர்கின்றன.
திருத்தந்தையின் அடக்கச் சடங்கு நிறைவுற்று சில நாட்களுக்கு பின் உலகின் 80 வயதிற்குட்பட்ட கர்தினால்கள் வத்திக்கானில் கூடி அடுத்த திருத்தந்தையை தேர்ந்தெடுக்கும் வாக்களிப்பில் கலந்து கொள்வர் என VATICAN செய்திகள் தெரிவித்துள்ளன. திருத்தந்தையை தேர்ந்தெடுக்கும் தேர்தலில் 80 வயதிற்கு மேற்பட்ட கர்தினால்கள் பங்கேற்க முடியாதென்பது திருஅவை விதியாக அமைந்துள்ளமையால் தற்போது திருஅவையில் 252 கர்தினால்கள் இருக்கின்ற போதிலும் அடுத்த திருத்தந்தையை தேர்ந்தெடுக்கும் தகுதியுடைய 80 வயதுக்குட்பட்ட கர்தினால்கள் 135 பேர் திருஅவையில் உள்ளனர் எனவும் இவர்களில் 117 பேர் 80 வயதுக்கும் மேற்பட்டவர்கள் எனவும் இச்செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களால் கர்தினாலாக உயர்த்தப்பட்டவர்களுள் 148 பேர் தற்போது உள்ளனர் எனவும் இதில் 108 பேர் 80 வயதுக்குட்பட்டவர்களாக இருப்பதுடன் திருத்தந்தை 16ஆம் பெனடிக்ட் அவர்களால் கர்தினாலாக உயர்த்தப்பட்டு தற்போது உயிரோடு இருக்கும் 62 பேரில் 22 பேரே 80 வயதுக்குட்பட்டவர்கள் எனவும் 20 ஆண்டுகளுக்கு முன்னர் உயிரிழந்த புனித திருத்தந்தை இரண்டாம் ஜோன் போல் அவர்களால் கர்தினாலாக உயர்த்தப்பட்டு தற்போது உயிரோடு இருக்கும் 41 கர்தினால்களுள் 5 பேரே 80 வயதிற்குட்பட்டவர்கள் எனவும் அச்செய்தியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இறைப்பதமடைந்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் நினைவாக உலகின் பல்வேறு இடங்களில் இரங்கல் திருப்பலிகளும் நினைவேந்தல்களும் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் யாழ்மறை மாவட்டத்தில் 26ஆம் தேதி சனிக்கிழமை இன்று இரங்கல் திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டது. யாழ் புனித மரியன்னை பேராலயத்தில் மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற திருப்பலியின் ஆரம்பத்தில் திருத்தந்தையின் உருவப்படத்திற்கு சுடரேற்றி அருட்தந்தையர்களால் அஞ்சலி செலுத்தப்பட்டது. இத்திருப்பலியில் மறைமாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம், அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், இறைமக்கள் என பலரும் கலந்து திருத்தந்தையின் ஆன்ம இளைப்பாற்றிக்காக செபித்தனர். திருப்பலி நிறைவில் இறைமக்கள் திருத்தந்தையின் உருவப்படத்திற்கு மலரஞ்சலி நிகழ்த்தினர்.
மறைந்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் ஆன்ம இளைப்பாற்றிக்காக திருகோணமலை மறைமாவட்டத்தில் முன்னெடுக்கப்பட்ட இரங்கல் திருப்பலி 25ஆம் தேதி நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை நடைபெற்றது. மறைமாவட்ட ஆயர் பேரர் தந்தை நோயல் இமானுவேல் அவர்களின் தலைமையில் திருகோணமலை புனித மரியாள் பேராலயத்தில் நடைபெற்ற திருப்பலியின் ஆரம்பத்தில் இறைமக்கள், அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள் திருத்தந்தையின் கொடிகள், மலர் மற்றும் மெழுகுவர்த்திகளை ஏந்திய வண்ணம் ஆலயத்திற்குள் வருகை தந்து திருத்தந்தைக்கான அஞ்சலி செலுத்தினர். இத்திருப்பலியில் அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், இறைமக்கள் என பலரும் கலந்து திருத்தந்தையின் ஆன்ம இளைப்பாற்றிக்காக செபித்தனர்.
2019ஆம் ஆண்டு உயிர்ப்பு ஞாயிறன்று இலங்கையின் பல்வேறு இடங்களிலும் நடைபெற்ற குண்டு தாக்குதலில் கொல்லப்பட்டவர்களின் 6ஆம் ஆண்டு நினைவு நாள் நிகழ்வு கடந்த 21ஆம் தேதி திங்கட்கிழமை பல இடங்களிலும் உணர்வு பூர்வமாக அனுசரிக்கப்பட்டது. யாழ் மறை மாவட்டத்தில் மறை மாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம் அவர்களின் ஒழுங்குபடுத்தல் புனித மரியன்னை பேராலயத்தில் இந்நிகழ்வு நடைபெற்றது. பேராலய முன்றலில் பிரத்யேகமாக அமைக்கப்பட்டிருந்த இடத்தில் சுடரேற்றப்பட்டு வழிபாடும் அஞ்சலி நிகழ்வுகளும் இடம்பெற்றன. தொடர்ந்து எரியும் மெழுகுவர்த்திகளை தாங்கி பவனியாக ஆலயத்திற்குள் சென்று அங்கு அமைக்கப்பட்டிருந்த உயிர்த்த ஆண்டவர் திருச்சரூபத்திற்கு ஒளியேற்றப்பட்டது. இந்நிகழ்வில் அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், பாடசாலை மாணவர்கள், ஆசிரியர்கள், இறைமக்கள் என பலரும் கலந்து இறந்தவர்களின் ஆன்ம இளைப்பாற்றிக்காக செபித்தனர்.
மறைந்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் நினைவாக யாழ் பல்கலைக்கழக கிறிஸ்தவ நாகரிகத்துறையின் ஏற்பாட்டில் முன்னெடுக்கப்பட்ட நினைவேந்தல் நிகழ்வு 24ஆம் தேதி கடந்த வியாழக்கிழமை பல்கலைக்கழக கைலாசபதி அரங்கில் நடைபெற்றது. துறைத் தலைவர் அருட்தந்தை போல் ரொஹான் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் திருத்தந்தையின் உருவப்படத்திற்கு சுடரேற்றப்பட்டு அஞ்சலி நிகழ்வும் உரைகளும் இடம்பெற்றன. அஞ்சலி உரைகளில் கனடா டொரண்டோ பல்கலைக்கழக விரிவுரையாளர் அருட்தந்தை சந்திரகாந்தன் அவர்களும் கலந்து இணைய வழி உரையினை வழங்கியிருந்தார். இந்நிகழ்வில் யாழ் மறைமாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம், அங்கிலிக்கன் சபை குருமுதல்வர் திருவருட்பணியாளர் பரிமள செல்வன், யாழ் பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் ஸ்ரீ சற்குணராஜா, பல்கலைக்கழக கலைப்பீட பீடாதிபதி பேராசிரியர் திரு ரகுராம், பல்கலைக்கழக இந்து கற்கைகள் பீட பீடாதிபதி பத்மநாப ஐயா, பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள், மாணவர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
இறைபதமடைந்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் நினைவாக யாழ் புனித பத்திரிசியார் கல்லூரியில் முன்னெடுக்கப்பட்ட இரங்கல் திருப்பலி 25ஆம் தேதி நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை கல்லூரி சிற்றாலயத்தில் நடைபெற்றது. கல்லூரி அதிபர் அருட்தந்தை திருமகன் அவர்களின் ஒழுங்குபடுத்தல் நடைபெற்ற இந்நிகழ்வில் திருப்பலியும் தொடர்ந்து அஞ்சலி நிகழ்வுகளும் இடம்பெற்றன. திருப்பலியை கல்லூரி ஆசிரியர் அமலமரி தியாகிகள் சபை அருட்தந்தை தர்சன் லம்பர்ட் அவர்கள் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தார். இந்நிகழ்வில் அருட்சகோதரிகள், ஆசிரியர், மாணவர்கள் என பலரும் கலந்து சபித்தனர்.
இறைபதமடைந்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் நினைவாக நவாலி பேதுரு பவுல் ஆலயத்தில் முன்னெடுக்கப்பட்ட இரங்கல் திருப்பலி 25ஆம் தேதி நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை நடைபெற்றது. பங்கு தந்தை அருட்தந்தை ஆண்டனி தாஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் திருப்பலியும் தொடர்ந்து அஞ்சலி நிகழ்வுகளும் இடம்பெற்றன. திருப்பலியை அமலமரி தியாகிகள் சபை அருட்தந்தை சந்திரபோஸ் அவர்கள் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தார்.
உயிர்த்த ஞாயிறு தினத்தை முன்னிட்டு கொழும்புத்துறை புனித செபமாலை அன்னை ஆலய இளையோர் ஒன்றியத்தினரால் முன்னெடுக்கப்பட்ட விளையாட்டு நிகழ்வு கடந்த 20ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஆலய வளாகத்தில் நடைபெற்றது. பங்கு தந்தை அருட்தந்தை மௌலிஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தல் நடைபெற்ற இந்நிகழ்வில் சிறுவர்கள், இளையோர் மற்றும் திருமணமானவர்களுக்கான விளையாட்டுகளுடன் நீண்ட காலமாக நடைபெற்று வரும் இளையோர் மற்றும் திருமணமானவர்களுக்கு இடையிலான துடுப்பாட்ட போட்டியும் பரிசளிப்பும் இடம்பெற்றன.
இந்நிகழ்வில் பங்கு மக்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர்.
உயிர்த்த ஞாயிறு தினத்தை முன்னிட்டு கோப்பாய் ஆசிரியர் கலாசாலையில் முன்னெடுக்கப்பட்ட சிறப்பு நிகழ்வு கடந்த 23ஆம் தேதி புதன்கிழமை நடைபெற்றது. கலாசாலை அதிபர் திரு சந்திரமௌலிசன் லலிசன் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் விஞ்ஞான நெறி ஆசிரிய மாணவி திருமதி பெலினி சசிகுமார் அவர்களால் உயிர்த்த ஞாயிறு உரை வழங்கப்பட்டதுடன் தொடர்ந்து இயேசுவின் திருப்பாடுகளின் காணொளியும் காட்சிப்படுத்தப்பட்டது.
MANNAR மறை மாவட்ட இலுப்பைக்குளம் பங்கின் வேப்பங்குளம் கர்த்தர் ஆலயத்தில் முன்னெடுக்கப்பட்ட உருகாதோ நெஞ்சம் திருப்பாடுகளின் ஆற்றுகை பங்கு தந்தை அருட்தந்தை நியூட்டன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் கடந்த 18ஆம் தேதி வெள்ளிக்கிழமை நடைபெற்றது. பங்கு தந்தை அவர்களின் நெறியாள்கையில் 120 கலைஞர்களின் பங்கு பெற்றுதலோடு மேடையேற்றப்பட்ட இவ்வாற்றுகை நிறைவில் கல்லறை ஆண்டவர் திருச்சொரூப ஆசந்தி இடம்பெற்றது. இந்நிகழ்வில் அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன், இறைமக்கள் என பலரும் பக்தியுடன் பங்கு பெற்றிருந்தனர்.
போர்டோவின் திருக்குடும்ப கன்னியர் சபை அருட்சகோதரி புஷ்பம் ஞானப்பிரகாசம் அவர்கள் கடந்த 21ஆம் தேதி திங்கட்கிழமை இறைவனடி சேர்ந்துள்ளார். இவர் 1951ஆம் ஆண்டு தனது முதலாவது துறவற வார்த்தை பாட்டை நிறைவேற்றி 74 ஆண்டுகள் துறவற வாழ்வில் நிலைத்திருந்து பல இடங்களிலும் பணியாற்றியுள்ளார். இவரின் பணிவாழ்விற்காக இறைவனுக்கு நன்றி கூறி இவரின் ஆன்மா இறைவனில் இளைப்பாற மன்றாடுவோம்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். திருத்தந்தையின் அடக்கச் சடங்கிற்கு VATICAN பெருங்கோவில் வளாகத்தில் லட்சக்கணக்கான மக்கள் ஒன்று கூடினர்.
திருத்தந்தை பிரான்சிஸ் ஓர் இறை மனிதர், இயேசு சபை தலைமையகம்.
திருத்தந்தையின் உடல் புனித மேரி மேஜர் பெருங்கோவிலில் உரிய மரியாதைகளுடன் நல்லடக்கம்.
புதிய திருத்தந்தையை தெரிவு செய்யும் பணிகள் சில நாட்களில் ஆரம்பம்.
திருத்தந்தையின் மறைவையொட்டி உலகெங்கும் இரங்கல் திருப்பலிகள், லட்சக்கணக்கான மக்கள் அஞ்சலி.
2019ஆம் ஆண்டு உயிர்ப்பு ஞாயிறு குண்டு தாக்குதலின் 6ஆம் ஆண்டு நினைவு நாள்.
இத்துடன் யாழ் மறையலை தொலைக்காட்சியின் CATHOLIC செய்திகள் நிறைவடைந்தன. செய்திகளுடன் இணைந்திருந்தவர்கள் ஹெமல்டீனா யூதாசேகர்,
ஜெரிக்ஷா ஜூட்சன்.